வணக்கம் and welcome to random days in my life. இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே அற்புதமான விஷயம் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வம் பெருக, மகாலட்சுமியின் அருள் முழுசாக கிடைக்க இந்த ஒரு நெல்லிச்செடி வளர்க்கும் முறை, சிவபெருமானே வந்துட்டு குபேரருக்கு அருளிய இந்த முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சீக்கிரட் தெரிஞ்சுக்கலாம். நெல்லி மரம் வளர்த்து பெரும் கோடீஸ்வரரான குபேரை பற்றி பார்க்கலாங்க. இந்த நெல்லி மரம் வளர்க்குறதுக்கு ஒரு முறை இருக்குங்க. இந்த சிவபெருமான் இருக்காங்க இல்லையா, நம்மளோட தெய்வம், அவங்க வந்துட்டு சொன்ன முறைப்படி இந்த நெல்லி மரம் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்துட்டு பெரும் பணம் வந்துட்டு நம்மளுக்கு சேரும், செல்வ செழிப்பு வந்துட்டு அதிகரிக்கும். அடுத்து நம்ம வாழ்க்கை வந்துட்டு நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையில தான் இருப்போமே தவிர நம்ம கையேந்திர நிலைமைக்கு திருப்பி நம்ம போகவே மாட்டோம். அவ்வளோ கோடிக்கணக்காக வந்துட்டு பணம் குவிய ஆரம்பிக்குங்க. இந்த தெய்வமே வந்துட்டு குபேரருக்கு அருளிய இந்த முறைப்படி நீங்கள் வந்துட்டு நெல்லி மரம் வளர்க்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குபேரன் வந்துட்டு அழகாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து ஆண்டுக்கிட்டு வந்திருக்காரு. அவர் வந்துட்டு ராவணனோட சகோதரருங்க. இந்த ராவணனோட அப்பாவுக்கு வந்துட்டு 2 மனைவிகள் இருந்திருக்காங்க. இந்த 2 மனைவிகளில் ஒரு மனைவியோட பையன்தான் வந்துட்டு ராவணன், இன்னொரு மனைவியோட பிள்ளை தான் வந்துட்டு குபேரர். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு அழகாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து ஆண்டுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப வறுமை வந்து சூழ்ந்துருச்சு. எதனால அப்படின்னு சொன்னால், எதிரிகள் வந்து அவரோட நாட்டை ஆக்கிரமிச்சிட்டு அவரே வந்துட்டு நாட்டை விட்டே வெளியே விரட்டிட்டாங்க. ஆண்டி கோலத்துக்கு ஆளாகிட்டாரு குபேரர். அப்போ வந்துட்டு அவருக்கு சிவபெருமானுக்கு அப்படி ஒரு பக்தருங்க, சிவபெருமானோட பக்தர் அவர். சிவபெருமான் வந்து யார் வணங்கினாலும் சரி கைவிட்டதே கிடையாது. அது ராட்சசர்களாக இருந்தாலும் சரி, பக்தர்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது இவர் போயிட்டு சிவபெருமான் கிட்ட போய் நின்றுருக்காரு. குபேரர் போயிட்டு, சுவாமி நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் வந்துட்டு முடியலை, என்னோட நாட்டை வந்துட்டு ஆக்கிரமிச்சிட்டாங்க என்னோட எதிரிகள், என்னை வந்து நாட்டை விட்டே விரட்டிட்டாங்க, எனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நான் வந்துட்டு இந்த நிலைமையில வந்துட்டு நான் எப்படி வந்து என்னோட மனைவி பிள்ளைங்களை வந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு மனசுருகி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. சிவபெருமான் முன்னாடியே போயிட்டார். சிவபெருமான் எப்பவுமே பக்தர்களை கைவிட மாட்டார் இல்லையா. சிவபெருமான் எப்படின்னா, ஒரு வரம், ஒரு ராட்சதர்களே போயிட்டு வரம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குமே உடனே கொடுத்துருவாரு, மனசறிங்கி உடனே கொடுத்துருவாரு. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நியாயத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த வரத்தை உடனே பிடுங்கிடுவார். ஆனால் நல்லவர்களுக்கு அப்படி கிடையாது. நியாயமாக இருக்கிறவங்களுக்கு நல்லவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிரந்தரமாக கொடுப்பாரு. எந்த கொடுத்தாலும் சரி, செல்வத்தை கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு வரம் கொடுத்தாலும் சரி, நம்மளை வந்து சோதிப்பாரே தவிர நம்மளுக்கு வந்துட்டு எப்போவுமே சிவபெருமான் பக்தர்கள் வந்து கைவிட்டதே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் முன்னாடி வந்து நிற்கக்கூடியவர் வந்து சிவபெருமான்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து குபேரர் போயிட்டு சிவபெருமான் முன்னாடி நிற்கிறாரு. ஆனால் பார்ப்பார் சிவபெருமான் என்ன அப்படின்னு சொன்னால், இவன் வந்துட்டு நம்மளை உண்மையாக வணங்குறானா, இல்லை காரியத்துக்காக வணங்குறானா, இல்லை இவன் நம்மக்கிட்ட காரியம் ஆகணுங்கிறதுக்காக நம்மக்கிட்ட வந்து நிற்கிறானா, இல்லை இவன் உண்மையான பக்தனா, நம்ம என்ன தான் இவனை பாடாப்படுத்தினாலும் இவன் நம்மளை விட்டு போகாமல் இருக்கானா அப்படின்னு சொல்லி சோதனைகளை கொடுப்பாரே தவிர அவர் வந்து பக்தர்களை எப்போவுமே வந்து கைவிட்டதே கிடையாது. குபேரர் வந்து என்னோடய உயிருக்கே ஆபத்தாக இருக்குது சுவாமி, நான் வந்துட்டு எப்படி நான் வாழ போகிறேன்னு தெரியலை, என்னால் சுத்தமாக முடியலை, என்னை நம்பி இருந்த மக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசி பட்டினியில் வாடுறாங்க, நான் என்ன பண்ணுறேனே தெரியலைங்க சுவாமி அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணீர் விட்டு நின்றுருக்கார் சிவபெருமான் முன்னாடி. சிவபெருமான் பார்த்துருக்காங்க, இவர் வந்துட்டு அப்படியே ஒரு அதீதமான பக்தர், அவ்வளோ ஒரு பக்தி வச்சிருக்கவர் சிவபெருமான் மேலே குபேரர். அப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம பக்தன் இப்படி கலங்கி நிற்கிறானே, அவருக்கே தெரியும் இல்லையா, தெய்வம் தானே, தெய்வத்துக்கு தெரியும் இல்லையா அவர் என்ன நிலைமையில இருக்காரு, அவர் சொல்லாமே தெரியும் இல்லையா. அப்போ வந்துட்டு உற்ற நண்பரும் கூட வந்து குபேரர் வந்து சிவபெருமானுக்கு நண்பரும் கூட. அப்போ பார்த்தோன்னு சொன்னால், சரி நீ போயிட்டு நெல்லி மரங்கள் வளர்க்க முடியுமா, எத்தனை நாள் வளர்க்க முடியுமோ வளர்த்துட்டு அப்புறம் வந்து என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே ஒரே குழப்பம் குபேரருக்கு, என்ன சுவாமிகிட்ட வந்து நம்ம கஷ்டத்தை சொன்னால் நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு சொல்கிறோம், நம்மகிட்ட காசே இல்லைன்னு சொல்கிறோம், நம்ம நம்பியிருக்க மக்கள் நம்மளோட மனைவி பிள்ளைகள்லாம் ரொம்ப பசியிலையும் பட்டினிலையும் வாடுறாங்கன்னு சொல்கிறோம், சாமி ரொம்ப கூலாக வந்துட்டு நெல்லி மரங்களை வளரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது நீ நெல்லி மரங்களை இந்த முறைப்படி நீ வளர்த்துட்டு வா, அந்த முறைப்படி நீ வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு உன்னோட வாழ்க்கை தரம் வந்துட்டு உயரும் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்ல வர்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வர நினச்சிக்கிட்டாரு. ஆனால் கடவுள்கிட்ட கேட்கல. ஆனால் இவர் சொல்கிறாரு, சரி சுவாமி சொன்னால் ஒரு காரணம் இருக்கும், நம்ம அதை துருவி துருவி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போயிடுறாரு. போயிட்டாக்க போன பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரால் எத்தனை நெல்லி மரங்கள் வைக்க முடியுமோ விதை போட்டு வளர்க்குறாரு பாருங்க. நிறைய நெல்லி மரங்கள் வளர்க்குறாரு. வளர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அப்படியே இவர்கிட்ட இருந்த செல்வங்கள் இழந்துச்சு இல்லையா, இழந்து போன நாடும் இவருக்கு திரும்ப கிடைக்கிது, அந்த அரியணையும் இவருக்கு கிடைக்கிது. மன்னர் ஆகிறாரு, அழகாபுரின்ற நாட்டுக்கு வந்துட்டு மன்னர் ஆகிறாரு. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகுது. அப்படியே குபேரர் வந்துட்டு பழையபடி கோடீஸ்வரர் ஆயிட்டாரு. கோடிக்கணக்காக மக்களுக்கு வந்துட்டு உதவி செய்கிறாரு, தன்னோட நாட்டு மக்களுக்கும் உதவி செய்கிறாரு. அடுத்து வந்து பக்கத்து நாட்டு மக்கள் இருப்பாங்க இல்லையா, பசியில் பட்டினியில் வாடுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு கூப்பிட்டு உதவி செய்கிறாரு. நலிந்த மன்னர்களுக்கு உதவி செய்கிறாரு, ஏழை வாழைகளுக்கெல்லாம் உதவி செய்கிறாரு. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் சரி நம்ம அன்னைக்கு சிவபெருமான் முன்னாடி போய் நின்னதுக்கு சுவாமி வந்துட்டு நம்மளை நெல்லி மரம் வளர்க்க சொன்னார், இந்த முறைப்படி வள அப்படின்னு சொன்னார். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நெல்லி மரம் வந்துட்டு வாடவே கூடாது, நெல்லி செடி வந்துட்டு வாடவே கூடாது, வாடாமல் நீ தண்ணீர் விட்டு மாலை காலை வந்துட்டு தண்ணீர் விட்டு தண்ணீர் தெளித்து வளர்க்கணும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த நெல்லி மரத்துக்கு வெள்ளிக்கிழமைகளில் வந்துட்டு பூஜை பண்ணவும் ஆரம்பித்தார். இவர் வந்துட்டு அது வந்து சிவபெருமான் சொல்லலை, ஆனாலுமே இவர் வந்துட்டு பூஜை பண்ணவும் ஆரம்பித்தார். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிவப்பு துணி வாங்கி கட்டிட்டு அதுக்கு வந்துட்டு தீப தூபம் காட்டிட்டு வளர்த்துட்டு வந்தார். ஆனால் சிவபெருமான் சொன்னது வந்துட்டு தண்ணி ஊற்றி அந்த செடி வாடாமல் பார்த்துக்கோ, டெய்லி வந்துட்டு தண்ணி ஊற்றணும், நீ வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா கூட யார் மூலமாவது அந்த செடி வாடாமல் பார்த்துக்கணும், தண்ணீர் ஊற்றி வளர்க்கணும், வளர்த்துட்டு அப்புறம் வந்து என்னை பாருன்னு தானே சொல்லி விட்டுருக்காரு. அது மாதிரி வந்துட்டு செஞ்சுருக்காரு. அதே சமயத்தில் இவர் வந்துட்டு அதை வந்து ஒரு தெய்வமாகவே வணங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சுவாமிகள் சொன்ன செடி இல்லையா, அதனால் பாருங்கள், சுவாமிகள் சொல்லலைனாலும் சுவாமிகளே அங்கே இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இவர் வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்காரு. சரின்ட்டு அப்புறம் சிவபெருமான் கிட்ட போகிறார் இல்லையா குபேரர், சுவாமி ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, நான் அன்னைக்கு நினச்சேன் சுவாமி சொல்கிறாங்க சரி நம்ம திருப்பி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டேன். ஆனால் வந்து நீங்கள் சொன்னது நான் நெல்லி மரங்கள் நிறைய வந்து வளர்த்தேன், வளர்க்க வளர்க்க என்னோடய கஷ்டங்கள் எல்லாம் இருக்க இடம் தெரியாமல் போயிடுச்சு சுவாமி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காங்க, அது வந்துட்டு சாதாரண மரம் இல்லைப்பா, அது வந்துட்டு மகாலட்சுமி, மகாலட்சுமியவே நான் வந்து உன் வீட்டில் வந்துட்டு வளர்க்க சொன்னேன். இந்த மகாலட்சுமி உங்ககிட்ட இருக்க இருக்க அந்த மகாலட்சுமி செழிப்பாக ஆக ஆக நீ எந்த அளவுக்கு அந்த மகாலட்சுமி நீ ஆராதனை பண்ணியோ அந்த அளவுக்கு வந்துட்டு உன்னோட செல்வங்கள் அனைத்துமே உனக்கு வந்து திரும்ப கிடச்சிருச்சு. ஒன்றுமே செய்ய வேண்டாம், தினமே தண்ணீர் ஊற்றி வளர்த்தாலே போதும், அந்த செடி வந்து வாடாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், அப்போ வந்துட்டு நம்ம வாழ்க்கை வந்து நல்ல தரமாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அருளிய அந்த நெல்லி மரம் வந்து சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு குபேரர் போயிட்டார். அன்னைக்கு இருந்து பாருங்கள், மகாலட்சுமி தாயார் அவர் கூடவே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை விட்டு விலகாமல். அன்னைக்கு இருந்து எல்லாருக்கும் வந்துட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கார் இன்னைக்கு வரைக்கும் வந்து சிவபெருமான். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து அவரோட வாழ்க்கையில் உருவாயிருச்சு. இந்த நெல்லி மரம் வளர்க்குறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க. உங்கள் வீட்டில் வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு முன்பக்கமோ பின்பக்கமோ எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இடம் இருக்கோ கட்டாயம் வந்துட்டு நெல்லி மரம் வளர்க்க பாருங்கள். அந்த நெல்லி மரம் வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே தெய்வீக மரங்க. இது வந்துட்டு தெய்வமே வந்துட்டு வழிகாட்டின ஒரு மரம். இது வந்து உங்களால் வளர்க்க முடியலை அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்னா, தொட்டிகள், பெரிய தொட்டிகள் வச்சுட்டு மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாம். பெரிய மரமாக கூட வளர விட தேவையில்லைங்க, சின்ன மரமாகவே வச்சு கூட நீங்கள் வளர்க்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்துட்டு செடியை கூட வளர்க்கலாம், ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீக்கிரமாகவே காய்க்கக்கூடிய நெல்லி செடிகளே வந்துட்டு நர்சரியில் கிடைக்கிது. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வளர்க்கலாங்க. ஏதோ ஒரு வடிவத்தில் நெல்லி செடிகளை வளர்க்கலாங்க. அந்த நெல்லி செடிகள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பார்க்குறோம், ஒரு சின்ன செடியாக இருக்கும்போதே காய்க்கிற மாதிரி தொட்டியில் வச்சு வளர்க்குற மாதிரிலாம் இப்போ வந்து கிடைக்கிது இல்லையா? அது மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சு வளர்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் காட்டியிருப்பேன், இந்த சிவப்பு துணியெல்லாம் கட்டியிருக்கு பார்த்தீங்களா அந்த நெல்லி செடியில். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அங்கே இருக்க ஹிந்தி பேசுகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம். இங்கே வந்துட்டு அந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை அடுத்து வந்து வியாழக்கிழமைகளில் சாயங்கால டைமில் வந்துட்டு இந்த நெல்லிச்செடிக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. விளக்கேற்றி வச்சு சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் ப்ளவுஸ் பிட் வச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலையே வச்சு கொடுக்குறாங்க வர்ற சுமங்கலிகளுக்கு யாருக்காச்சும். ஒரு சிலருக்கு அவங்க வசதி இருக்கவங்க கொடுக்குறாங்க, வசதி இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சும்மா நீங்கள் வணங்கிட்டே போகலாம். தீபம் ஏற்றி வச்சு வணங்கலாம். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தொட்டில் வச்சு அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நேரங்களில் மகாலட்சுமிக்கு உகந்த நேரமான சாயங்காலம் 6 மணிலேருந்து 8:30 வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், வியாழக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப உகந்த நாள் குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க கட்டாயமான முறையில் உங்களுக்கு வந்துட்டு செல்வம் பெருகுங்க. நீங்கள் வந்துட்டு போதும் போதுன்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பு உருவாகும். கையில் ரூபாயே ஒரு ரூபா கூட இல்லாமல் ஒரு சில சமயங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நெல்லி செடி வளர்த்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைகளில் சாயங்கால நேரத்தில் அதுக்கு வந்துட்டு ஒரு தீப தூபம் காட்டிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு மகாலட்சுமியே அந்த இடத்துல வந்து குடியிருக்காங்கங்க. மகாலட்சுமி நீங்கள் எந்த அளவுக்கு ஆராதனை பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த நெல்லிச்செடிக்கு வந்துட்டு மகாலட்சுமிக்குரிய வழிபாடுகளை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஏதாச்சும் வந்து நைவேத்தியம் வச்சுட்டு பழங்களோ இல்லை ஒரு பாயசம் ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் ப்ளவுஸ் பிட் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளுக்கு வசதி இருந்துச்சுன்னு சொன்னால் அது யாருக்கா சுமங்கலி கொடுக்கலாம். ஐயோ நம்ம பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதானாலும் நினைக்காதீங்க. அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கே நீங்கள் கொடுக்குறதா நினச்சி கொடுங்க. ஒரு பச்சை கலர் வளையல், மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் கூட கொடுக்கலாம். அதில் வழிபாடு பண்ணிவிட்டு கொடுக்க உங்களுக்கு பல மடங்கு வந்துட்டு செல்வம் வந்து பெருகிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு உயர்ந்த நிலைமைக்கு வர்றது வந்துட்டு கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரி, இது எதுவுமே எங்களுக்கு வழி இல்லைங்க, இந்த செடி வளர்க்குறதுக்கு எங்களுக்கு எதுவுமே வழி இல்லை அப்படின்னு சொன்னால் எப்போவுமே உங்கள் வீட்டில் வந்து நெல்லிக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்துட்டு உங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ உங்கள் வீட்லேயோ எப்போவுமே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெல்லிக்காவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுறதுனால அந்த மகாலட்சுமி வந்து வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கியிருப்பாங்க. நான் வந்துட்டு என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Mahalakshmi poojai இன்னுமே நான் வீடியோ தர்றேங்க. நிறைய Mahalakshmi poojai வீடியோஸ் இருக்குது. வேணா போய் மகாலட்சுமி பூஜைன்னு போட்டு ப்ளேலிஸ்ட் போட்டிங்கன்னா அது வந்துடும். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க, வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த நெல்லிக்காய் வச்சுட்டு Mahalakshmi poojai பண்ணுறது வந்துட்டு இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமான பூஜை தான். அந்த Mahalakshmi poojai பண்ணுறதுலாம் நிறைய பேர் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்கு வந்துட்டு வேத விற்பனர்களை கூப்பிடணும், நம்ம வந்துட்டு பெருசாக செலவழிக்கணும், அந்தளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லையே, நான் என்ன செய்வேன் அப்படிலாம் நீங்கள் கலங்கி நிற்க தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 20 நிமிஷத்தில் 10-20 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய சுலபமான Mahalakshmi poojai எல்லாமே இருக்குங்க. நிறைய பேரோட வீட்டில் பண்ணி பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பூஜைகள் வந்துட்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து சாயங்காலம் 6 to 8, 8:30க்குள்ளே பண்ணலாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நீங்கள் இந்த நெல்லிக்காய் செடி எப்போவுமே வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு அப்படியே எட்ட முடியாத உயரத்தில் அவ்வளோ ஒரு செல்வ செழிப்போட நல்ல நிலைமைக்கு மாறுறதை நீங்களே பார்க்க முடியுங்க.
அவ்வளோ ஒரு அற்புதம் நிறைந்தது இந்த நெல்லிச்செடி. அப்படி இல்லைன்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு வீட்டில் எப்பவுமே நெல்லிக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் தீரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, வீட்டில் வச்சுக்கோங்க. சாமிக்கு நிவேதனமாக வைங்க. தெய்வத்துக்கு நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு நிவேதனமாக வைங்க, நைவேத்தியம் வந்து செய்யுங்க. அந்த மாதிரி நெல்லிக்காய் சும்மா நெல்லிக்காய் வச்சுட்டே கூட நம்ம வந்து சாமி கும்பிடலாம். அந்த சாமிக்கு வந்து நைவேத்தியமாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். உங்கள் லைஃப் வந்துட்டு எங்கேயோ போயிருங்க. அந்த தெய்வத்தின் அருள், சிவபெருமான அருளும் சரி, இந்த மகாலட்சுமி அருளும் சரி, குபேரரோட அருளும் சரி, எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கும். நம்ம ஒரு சில சூட்சுமமான விஷயங்களாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து நிறைய விஷயங்களை தவற விட்டுட்டு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணாலே நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.